விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பெரியோர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் நம்முடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் திடீர்னு நம்ம மோகன் சொன்னார், நம்ம அக்ரி ஐயா சொன்னார், அதனால திடீர்னு வந்துட்டேன். நான் பேசுகிற அளவுக்கு ப்ரிப்பரேஷனாக வரல. அடிப்படையில் ரொம்ப விழாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணன் நம்ம மாநகராட்சி பொறியாளர் அண்ணன், நம்ம ரீனா டெக்ஸ் வடிவில் நம்ம பாமா அருமா ஐயா, நம்ம அக்ரி ஐயா, நம்ம யூனிக் எக்கனாமிக் கோவிந்தராஜ் ஐயா, நம்ம எம்ஆர்வி நம்ம கேட்கிறாரு அண்ணன் வடிவேல் அண்ணன், மற்றபடி மோகன்ராஜ், மற்றவங்க வந்து அருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் நம்மளுடைய தமிழுடைய பெருமை ஏன் ஒவ்வொரு விழாவையும் கொண்டாடுறோம் அப்படின்னா, அந்த விழாவை கொண்டாட நம்முடைய பாரம்பரியத்தை தொடர்ந்து கடைபிடிக்க முடியும், நம்ம குழந்தைகளுக்கு அந்த விஷயத்தை சொல்ல முடியும். அதனால தான் நம்மளுடைய சுதந்திர தின விழாவாக இருக்கட்டும், குடியரசு விழாவாக இருக்கட்டும், சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒவ்வொருடைய தேசத்தினுடைய பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு காரணமே அந்த விஷயம் அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதா அந்த விழாவை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷத்தை கொடுக்குது. இது இன்னும் பெரிய லெவலில் கொண்டாடுறோம். ஏன்னா இந்த அடுத்த தலைமுறை, குறிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த விஷயம் நம்ம விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்தும் போது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். அடுத்தடுத்து நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரத்தை நம்ம கடைபிடிக்கல அப்படின்னா நம்மளுடைய நாடு அந்த நம்முடைய அந்த விஷயத்தை இழந்துரும், ஒரு நம்ம அந்த மரபையும் மாறிடும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அழுத்தமாக சொல்றாரு. நம்ம கடைபிடிக்கணுங்கிறது ரொம்ப அழுத்தமாக சொல்றாரு. அந்த அடிப்படையில் இந்த விழா ஒரு புதுமையான இருக்குது. அந்த நம்ம கிராமத்தில் எல்லாரும் நம்ம மாடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பொங்க வச்சு அங்கங்கே பட்டி வீடு வீடாக நம்ம சமையல் பண்ணி அங்கங்கே வர உறவினருக்கும் மற்றவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறது நம்முடைய பண்பாடு. அந்த விழாவை முடிச்சுட்டு இப்படி ஒரு புதுமையான விழாங்கிறது இன்னும் பெரிய லெவலில் கொண்டுட்டு போகணும், நிறைய மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்த்தனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நேரத்தில் கேட்டுக்கொண்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம பள்ளியை பற்றி அண்ணா சொன்னார். இந்த ஸ்கூல் 28 வருஷம் ஆகுது. இந்த ஸ்கூலில் விழா நல்ல முறை நடந்துச்சுது அப்படின்னா இது நான் ஒருத்தருக்கு காரணம் இல்லை. நம்ம ரெய்னா டெக்ஸனெல்லாம் எங்களுக்கு பல விதத்தில் உதவிக்கிறார். அந்த உதவி அப்படின்லாம் சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் கேட்டாலும் பணம் கொடுப்பாரு. எந்த நேரத்தில் கேட்டாலும் எனக்காக எந்த கையெழுத்து இல்லாமல் ஃபோன் பண்ணி 1 கோடி ரூபா வாங்கி கொடுத்தாரு. 1 கோடி ஒரே கையெழுத்து இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த விஷயம் கிடையாது. அப்படி இப்போ நம்ம ஐயா அக்ரி ஐயாலாம் என்னுடைய நான் செஞ்ச முன்னாடி நான் செஞ்ச முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல பையனுக்கு கிடைச்ச நட்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நட்பு அதுதான் நான் பெருமையாக நினைக்கிறேன். நம்ம கிட்ட இருக்கிற பள்ளியில் இருக்கிற மாணவர்களோ, பள்ளியில் வாகனமோ, இருக்கிற கட்டடமோ எனக்கு பெருமை கிடையாது. எனக்கு கிடைச்ச நட்பு தான் நான் பெருமையாக நினைக்கிறேன். அதே மாதிரி பாமா ஆறுமுக ஐயா ஒரு நம்ம டிஆர்ஓ ஆஃபீஸில் ஒரு அதிகாரியை சந்திக்கிறதுக்காக நாங்கள் 4 மணி டைம் கொடுக்குறாங்க. 3:45 ஐயா நீங்கள் வந்துருங்க அப்படின்னா நாங்கள் பார்த்தா 3:45 வெயிட் பண்ணுறாரு. இதெல்லாம் எப்படிப்பட்ட தியாகம் உள்ளவங்கிட்ட நாங்கள் எங்கே இப்போ நாம் சொல்லுவாங்களே, அப்துல் கலாம் வாழ்ந்த காலத்தை நம்ம வாழ்கிறோம், காமராஜர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்துறோம், எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் வாழ்றது பெருமையாக நினைக்கிற மாதிரி இப்படிப்பட்ட மாநகராட்சி பொறியாளர் அண்ணன், இப்படிப்பட்ட நல்ல மனிதர் வாழக்கூடிய காலத்தை நாங்கள் வாழ்றதை நான் பெருமையாக நினைக்கிறேன். நான் கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன். எப்படி ஏன்னா எங்களுக்கெல்லாம் என்ன தோணுது அப்படின்னா, எங்ககிட்ட இருக்கிற குறையை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பெரியவங்களை எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கிட்ட இன்னும் குறைகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பா இவங்களுடைய சந்திப்பு, இவங்களுடைய நிகழ்ச்சி, இவங்களுடைய அறிமுகம், இவங்களுடைய நட்பு எங்களுக்கு மாற்றிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் அண்ணனுடைய வழிகாட்டுதெல்லாம், அவங்க பெரியவங்களுடைய வழிகாட்டுதெல்லாம் இருக்கிறனால தான் அந்த விழாவை ஏதோ ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செய்ய முடிஞ்சிச்சு. எவ்வளோ எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் விழாவில் நிறைய மக்கள் வந்தாங்க பண்ணாங்கிறத விட இந்த விழா சிறப்பிக்கிறது எத்தனையோ காரணமாக இருந்திருக்கு. அதில் இந்த இருக்கிற பெரியவங்களை முக்கியமான காரணமாக இருந்து நீங்கள் இருக்கிற தைரியத்தில், நீங்கள் இருக்கிற வழிகாட்டுதல பேக் போன், ஏன்னா அந்த பேக் போன் வலுவாக இருக்கிறனால தான் சிறப்பாக செயல முடிஞ்சிருக்கு. அப்படி நல்ல முறையாக எங்கள் மோகன்ராஜெல்லாம் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அந்த அழைப்பு வந்து கிட்டத்தட்ட 295 பேர் கிட்டத்தட்ட 5 நாள் 6 நாள் முழுமையாக கவனம் கொடுத்து அது ஏடிஎம்கே, டிஎம்கே, பாட்டாளி, தொழிலதிபர்கள், அரசு, அதேமாரி குறிப்பாக வந்து பொதுவான மக்கள், இப்படி அட்வொகேட்ஸ், இப்படி பிரித்து ஒரு நிர்வாகத்தை கொண்டுட்டு வரணும். அந்த அடிப்படையில் இப்படிலாம் ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு உதவுறது தான் நம்மளுக்கு சிறப்புங்க. அந்த அடிப்படையில் பாப்பா கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்களா பரவாயில்ல, அதனால் இல்லைன்னா நீங்கள் வந்து பேசுனீங்களா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அதுக்கான வாய்ப்பு கொடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். எப்படி அந்த அடிப்படையில் ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். அதனால் நாங்கள் விழா சிறப்பாக பண்ணோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சுவாமி விவேகானந்தர் இந்த சொல்ல வேண்டிய விஷயம், அது திருநெல் பற்றி நான் தெளிவாக நான் ப்ரிப்பரேஷனாக வரல. நாம் வந்து இந்த பள்ளி வெற்றி அப்படின்னா எங்களுடைய குடும்ப பெரிய உறவுகளை மதிக்கணும். நான் இதை தான் நான் சொல்கிற விஷயம். உறவுகள், உறவுகள், உறவுகள். அதை நட்பு சார்ந்த உறவாக இருக்கலாம், குரு சார்ந்த உறவாக இருக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு உறவு, ஏதாவது ஒரு உறவுகள்லாம் நம்ம சொந்தக்கார மட்டும் உறவு இல்லை.
நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டணும் அவங்களும் உறவு தான். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து சொந்தக்காரர் மட்டும் தான் நம்ம உறவுகள் அப்படின்லாம் கிடையாது. நான் அப்படி நினைக்கிறது இல்லை. நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க, ஒரு செய்தியை சொல்றாங்க, ஒரு குழந்தை ஒரு செய்தி சொல்லுது, ஒரு விஷயம் சொன்னா அவங்களும் நம்மளோட உறவுகள் தான். அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம கடைபிடிச்சோம்னா கண்டிப்பா நம்ம வந்து நாமளும் உயர முடியும், நம்மளை சார்ந்தவங்களும் உயர வைக்க முடியும். அந்த கருத்து தான் நம்மளை கடைபிடித்த வாய்ப்பு. அப்படி நம்ம சுவாமி விவேகானந்தருடைய கருத்து, அன்னை சாரதா தேவியுடைய கருத்து, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணனுடைய கருத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். அதனால அவருடைய கருத்து எங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயத்தை கொடுக்குது. அதனால அந்த பொண்ணுங்கெல்லாம் பின்னாடி நம்ம ராமகிருஷ்ண மடம் 100 வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள்லாம் தயவு செய்து இந்த பொங்கல் விழாவில் நீங்கள் போய் பாருங்க. மிகப்பெரிய நம்ம இந்த கொரோனா காலத்துல இப்ப இந்த ராமாயண மகாபாரதம் நாங்களாம் எங்க கிராமத்துல கூத்து பார்க்க போவோம். கூத்து பார்க்க போனால் எங்கள் பாட்டி வயசாளிகள்லாம் போய் ஒரு சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாம் போய் எல்லாம் சாக்கு போட்டு கீழே உட்காந்து கூத்து பாட்டு மதியம் நைட்டு 1 மணி 12 மணிலாம் அந்த கொத்தமல்லி சாயா பனை வளப்பட்ட சாயை வாங்கி கொடுப்பேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கூத்து பார்க்கறது, கொஞ்ச நேரம் தூங்குறது, கூத்து பார்க்கறது, இதெல்லாம் இப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது ஒரு வந்து ஒரு கதை அப்படின்னு நான் நினச்சேன். பின்னாடி அந்த கொரோனா காலத்தில் இந்த ராமாயண மகாபாரதம், அதில் குறிப்பாக நம்ம ராமகிருஷ்ண தபோவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்து திருச்சியில் இருக்குது. இந்த திருச்சியில் சித்பானந்தர் சுவாமிஜி வந்து இந்த ராமாயணம் வந்து மிக சுருக்கமாக புரிகிற மாதிரி 380 386 பக்கத்தில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துடைய விலை அப்படின்னு பார்த்தீங்களா, ஒரு புத்தகம் ராமாயணம் 50, மகாபாரதம் 55, இவ்வளவு சுருக்கமான விலையிலேயே கிடைக்குது. இதை படிக்க படிக்கதான் ஒரு நட்புன்னா என்ன, குருன்னா என்ன, பல தத்துவங்களை நாங்கள் வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். பல கஷ்டத்தை தெரியுமே கூட அதை ஈஸியாக கடந்து போகக்கூடிய வாய்ப்பை இந்த ராமாயண மகாபாரத புத்தகம் படிக்கிறதுனால கிடைக்குது. கொரோனா வந்ததுனால பல உயிர்கள் போயிருக்குது, அதில் சில நன்மைகள் நடந்திருக்குது. இந்த திருப்பராய்த்துறை தபோவனம், அதான் நாங்கள் போயிட்டு ஒரு நாள் அங்கே பார்த்துட்டு அந்த பழைய வந்து நம்ம குருகுல கல்வி நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த குருகுல கல்வி இன்னைக்கு நடைமுறையில் வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்துட்டு ஒரு நாள் அங்கேயே சாப்பிட்டுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அப்படி நல்ல விஷயங்கள் எங்கெல்லாம் கிடைக்குதோ நம்ம தான் போய் தேடி தேடி போய் அதை வந்து நம்ம கவனிக்கணும். அதனால இப்போ இன்னைக்கு கூட விழாக்கு வரது மோகன் சொன்னார், அக்ரியா சொன்னார். அதனால அந்த விஷயம் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால நாங்கள் பூந்து வடியாந்துட்டோம். எப்படி எங்க கூட அண்ணனையும் கேட்டானா, நீ வாய்ப்பு இருந்தால் வரீங்களா அப்படின்னு கேட்டோம். கண்டிப்பாக வரங்க போகலாம் அப்படின்னு சொன்னார். அப்ப நல்ல மனிதர்களும் நல்ல செய்தி தான் வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்த நான் நம்புறேன்.
அதனால அந்த நல்ல விஷயங்களை கிடைக்குதோ போகணும்.
நாம எங்க நாம தான் தேடி இந்த
தேடி தேடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை செம்மைப்படும். குறிப்பா குழந்தைங்க 2-3 பேர் எல்லாம் பின்னாடி இருக்கிறீங்க, பாப்பா கவனி. இந்த மாதிரி விடுமுறை நாட்கள் நாங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா, நல்ல மனிதரை சந்திக்கிற நிகழ்வாக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இதுதான் நாங்கள் அந்த டைம் பாஸ் அப்படிம்பாங்க. நம்ம கொரோனா காலத்தில் கிட்டத்தட்ட பாலச்சந்தர் அப்படின்னு ஒரு ஐயா இருக்கிறார். அவர் ஒரு ஆன்மீகவாதி. உங்களுக்குலாம் ஒரு நாளைக்கு அடுத்த விழா கண்டிப்பாக கூப்பிட்றோம். அவர் கிட்டத்தட்ட நிறைய பெரியவங்களை நாங்கள் வந்து சால்வை புத்தகம்லாம் கொண்டு போய் கொடுத்து சந்திச்சு நிறைய பேர் தன்னை அறிமுகப்படுத்துறாரு. அதே மாதிரி நம்ம அக்ரி ஐயாவும் எங்களுக்கு அந்த
சுற்றுவட்டாரத்தில் ஆட்டையப்பட்டி
சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற பெரியவங்களை எங்களை அறிமுகப்படுத்தினாரு.
அப்படி நல்ல
பிள்ளைங்களை பார்த்து பார்த்து தெரிஞ்சு வாழ்க்கை
வாழ்க்கையில செம்மையான.
செம்மையான ஒரு வளர்ச்சியை கடவுள் கொடுப்பாரு. அதனால நீங்க எவ்வளவு தொழில் பண்ணலாம், எவ்வளவு கஷ்டப்படலாம், எவ்வளவு உழைக்கலாம், எல்லாமே கரெக்டு. ஆனால் நல்ல எண்ணங்களும் லட்சியம் இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். மாடு கூட நைட்டு போல கஷ்டப்படுது. மாடு வீடு கட்டுறதில்ல, மூடு வந்து டிவி வாங்குறதில்ல, பைக் வாங்குறதில்ல, கார் வாங்குறதில்ல. அது உழைக்குது, நம்மளோட உழைக்குது. யோசனையோட உழைக்கும் போது வளர்ச்சி அடைய முடியும். அது அந்த நல்லவங்களுடைய வழிகாட்டுதலும் நம்மளுடைய அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்மளுடைய நண்பர்கள், நம்ம பெரியவங்க ஒரு ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். நல்லவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும், கெட்டவங்களும் ஜெயிக்க முடியும். நல்லவங்க.